Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான முட்டை பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை பொரியல் செய்வதற்காக ஒரு நான்கு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த நாலு முட்டைக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு தோல் உரித்து கழுவி இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சைஸ்க்கு. பெரிய வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, டேஸ்ட் வந்து கம்மியாக காமிக்கும். சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு சமையல் எண்ணெய் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிறதான பச்சை மிளகாவையும் சேர்த்து சிறிது கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இந்த பச்சை மிளகாவை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா காரத்தன்மை வந்து கொஞ்சம் குறையா காமிக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து அப்படியே சாப்பிட்ருவாங்க. ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க வந்து அதை பிச்சு பிச்சு வச்சுருப்பாங்க, அதில் முட்டையோடு அப்படியே எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறதான வெங்காயத்தையும் நம்ம உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எப்போவுமே முட்டை வந்து நம்ம வாங்கி சமைக்கும்போது அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவிடணும். நம்ம அதை ஆஃப் ஆயில் போட்டாலும் சரி, அவிச்சு சாப்பிட்டாலும் சரி, எந்த மாதிரி சாப்பிட்டாலும் அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுதுன்னா கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா காரமாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் மிளகாய் தூளெல்லாம் சேர்க்கலை, பச்சை மிளகாயில் உள்ள காரமே போதுமானதாக இருக்கும் எங்களுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் முட்டையை வந்துட்டு உள்ளே நம்ம வந்து உடச்சி ஊற்றிடலாம். முட்டை வந்து இதில் உடச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி தீயை வந்து குறைச்சே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி முட்டையெல்லாம் வந்துட்டு லேசாக அடி பிடிச்சா கூட சாப்பிடும்போது வந்துட்டு ரொம்ப ஸ்மெல்லு இருக்கும், கருகுன ஸ்மெல்லு. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது முட்டை வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் நாலு நாள் வச்சுருந்து யூஸ் பண்ணால் கூட வெளியிலே வச்சுக்கோங்க. அது நம்மளோட உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். முட்டை ஃப்ரெஷ்ஷானது தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த முட்டையை வந்துட்டு ஒன்று ஒன்றா தூக்கி உள்ளே போட்டிங்க அப்படின்னா முட்டை வந்துட்டு அடியில் போகிற முட்டை ஃபுல்லாகவே வந்துட்டு நல்ல முட்டை. தண்ணியில் மேலே மிதக்கிற முட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா லேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி முட்டை நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாலு முட்டையுமே வந்துட்டு உள்ளே உடச்சி ஊற்றியாச்சு. இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம் கைவிடாமல். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த முட்டை வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போவே உங்களுக்கு நல்லா தெரியும். இது அடியில் வந்துட்டு ஒட்டாமல் நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். சிலருக்கு பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் ரொம்ப சதசதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஈரப்பதத்தோடு காணப்படும். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அப்படி தண்ணி கோர்த்து நிற்கிற மாதிரி இருக்கும். அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம இந்த மாதிரி நேரத்தில் முட்டை வந்து ஊற்றி அப்படி கிண்டிகிட்டே இருக்கிற போது இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே வணக்கி விட்டுட்டே இருக்கும்போது அந்த ஈரப்பதம் அவ்வளவும் இழுத்துரும். நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேகமாக கிண்டிட்டு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிடுவோம். அப்படி இறக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து திரும்ப தண்ணி கோர்த்த மாதிரி ஆயிரும். சாப்பிடும்போது ருசி அவ்வளோவா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு நம்ம சிம்லே வச்சுட்டு இதை கிண்டி விடும்போது நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான், முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.